So congratulations the entire team of Pitha. நான் சொல்லணும் அப்படின்னா ஒரு ப்ராமிசிங்கான ஒரு ஃபிலிம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கரெக்டான இடத்துல ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கோம். ஸோ டெஃபினட்டாக இதோட ரீச், அதாவது பல பேர் கிரீடத்தை அவர் இறக்கி வச்சிருக்காரு. அதாவது பாரத்தை நான் சொல்றேன், இன்னைக்கு அவர் தலையில ஒரு பெரிய கிரீடம் போயிருக்கு. So all the best you sir. Aaliya, so I think பார்த்துருப்பீங்க இப்போ அன்மாஸ்கிங்லேயே. Thank you Aaliya for joining. Baby Shraddha அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அட்வொகேட் ஜெயக்குமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தியாகராஜன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். My friends, press and மீடியாவோட support எப்பவுமே எங்களுக்கு தேவை. ஸோ முதலாவதாக யாரை நான் பேச கூப்பிட போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏறாத மேடைகளே கிடையாது. என்ன சொல்றது, அவங்க பேசும்பொழுதே வந்து நிறைய பேர் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாகவே எடுத்திருக்காங்க. இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலாக நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்து இந்த தருணத்தில் வந்து ஒரு ஆடடாக வந்தது வந்து மேம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So I would like to call upon Lakshmi Ramakrishnan ma'am to share few words please. அதுக்கு முன்னாடி டாக்டர் அமரேசன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். டாக்டர் அமரேசன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இந்த வசந்த வாய்ப்பை தந்திருக்கின்ற பிதாவின் இயக்குனர் செல்வத்தம்பி கார்த்திக் குமாருக்கு முதலில் என்னுடைய நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு எதிர்பாராத முத்தம் போல் இந்த வாய்ப்பை நான் கருதுகிறேன். கார்த்திக் குமார் அலைபேசியில் எளியவன் என்னை தொடர்பு கொண்டு 7ஆம் தேதி நான் இயக்கிய படத்தினுடைய ட்ரெய்லர் வரலாற்று சிறப்புமிக்க திவ்ய தேசங்களில் ஒன்றான நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்த திருவட்டார் என்கிற திருத்தலத்தில் இருந்து தம்பி இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார். நானும் அந்த ஊருக்கு அருகில் உள்ளவன். ஒரு ஊர் பாசம் என்பது இருக்கத்தான் செய்யும். ஆனால் இங்கே வந்ததற்கு பிறகு இந்த கதையினுடைய போக்கு ஒரு தயாரிப்பாளராக இருந்து இன்றைக்கு நடிகராக தடம் பதித்திருக்கின்ற தம்பி மதியழகன் தமிழர்கள் மத்தியில் இந்த படம் ஒரு பெரிய அதிர்வை உருவாக்கும் என்று சொன்னார். தமிழர்கள் மத்தியில் ஒரு அதிர்வை உருவாக்குகிற படத்தை என்னுடைய ஊரை சார்ந்த என் தம்பி கார்த்திக் குமார் இயக்குகிறான் என்பது ஒரு தித்திப்பான செய்தி. இது இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று நான் விளைகிற நேரத்தில் இந்த படம் விரைந்து வெளியே கொண்டு வருவதற்கு நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும். தயாரிக்கப்பட்ட பல படங்கள் இன்றைக்கு திரையரங்கிற்கு வரவில்லை. தயாரித்து முடித்து விட்டோம் என்று களிப்போடு இருந்தாலும் தணிக்கை என்கிற பெயரால் சில பேர் செய்யக்கூடிய அழிச்சாட்டியத்திற்கு எல்லை இல்லை. எனக்கு ஒரு பட வாய்ப்பு, படத்தின் பெயர் சேகுவாரா.
ஒரு அர்ஜென்டினாவில் பிறந்து ஒரு கியூபாவினுடைய விடுதலைக்கு தோள் கொடுத்த ஒரு மகத்தான மனிதன் சேகுவாரா. ஒரு பெண்ணம்பெரிய ஏகாதிபத்தியத்தினுடைய கன்னத்தில் அறைந்து உலகத்தின் சர்க்கரை கிண்ணம் என்று பேசப்படுகிற கியூபாவினுடைய விடுதலையை தீர்மானித்தவன் சேகுவாரா. என்னுடைய ஊரை சார்ந்த ஒரு தம்பி பிரபு அந்த சேகுவாரா பெயர் மீது கொண்ட ஈர்ப்பால், காதலால் தான் தயாரித்த படத்திற்கு சேகுவாரா என்று பெயர் வைத்து அதிலே ஒரு நாள் நீங்கள் நடித்து தர வேண்டும், நீங்கள் அறிஞர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.